ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic Spectrum a brief history on modern இந்தியாவில் chapter three advent of Europeans in India. நாம் போன வீடியோவில் இந்தியாவில் பிரெஞ்சு மையங்களின் அடித்தளத்தை பற்றியும், பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனத்தின் ஆரம்பகால பின்னடைவை பற்றியும், பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனத்தின் மறுசீரமைப்பை பற்றியும், இந்தியாவில் டியூப்ளெக்ஸின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை பற்றியும், ஆங்கிலோ பிரெஞ்சு போராட்டத்தை பற்றியும் பார்த்தோம்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இல்லை இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
முதல்ல நாம் ஆங்கிலேயர்களின் வெற்றி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் தோல்விகளுக்கான காரணங்களை பற்றி பார்க்கலாம். ஆங்கிலேயர்களுடைய கிழக்கிந்திய நிறுவனம் ஒரு தனியார் நிறுவனம். அதனால் அதில் குறைவான அரசாங்க தலையீடே இருந்துச்சு. இதன் காரணமாக முடிவெடுப்பதும் வேகமாக நடந்துச்சு. ஆனால் பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் மாநில அக்கறையின் கீழ் அமைஞ்சதுனால அதில் அரசாங்க தலையீடு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் முடிவு எடுப்பதிலையும் தாமதம் ஏற்பட்டுச்சு. ஆங்கிலேயர்களுடைய கடற்படை பிரெஞ்சு கடற்படையை விட ரொம்ப மேம்பட்டதாக இருந்துச்சு. ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சு மற்றும் இந்தியாவிற்கான கடல் வழி இணைப்பை தடுத்தாங்க. இந்தியாவில் ஆங்கிலேயர்களுடைய மூன்று முக்கியமான குடியேற்றங்களுடைய இடங்கள் எங்கெங்கே அப்படின்னா பம்பாய், கல்கட்டா மற்றும் மெட்ராஸ். ஆனால் பிரெஞ்சுக்காரர்களுடைய குடியேற்றம் பாண்டிச்சேரியில் மட்டுமே சிறந்து விளங்குச்சு. பிரெஞ்சுக்காரர்களுடைய லட்சியமும் பிரிட்டிஷ்காரர்களுடைய லட்சியமும் வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா பிரெஞ்சுக்காரர்களுக்கு பிராந்திய லட்சியமே வணிக ஆர்வத்தை விட மேலோங்கி இருந்துச்சு. இதனால் அவங்களுக்கு நிதி பற்றாக்குறை வலுவாகவே இருந்துச்சு. ஆனால் பிரிட்டிஷ்காரர்கள் பிராந்திய லட்சியத்தையும் வணிக ஆர்வத்தையும் சமமாக கொண்டதுனால அவங்களுக்கு போருக்காக அதிக நிதி கிடச்சிச்சு. ஆங்கிலேயர்களுடைய முகாமில் சிறந்த தளபதிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் சிலர் Sir Eyre Coote, Major Stringer Lawrence மற்றும் ராபர்ட் கிளைவ் போன்றவர்கள். ஆனால் பிரெஞ்சு முகாமில் ஒரே ஒருத்தர் தான் இருந்தார், அது டியூப்ளெக்ஸ் மட்டும்தான். அடுத்ததாக நாம் இந்தியாவில் பிரெஞ்சுக்காரர்களின் ஆரம்பகால வர்த்தக பொருட்களை பற்றி பார்க்கலாம். பிரெஞ்சுக்காரர்களுடைய அதிக தேவையாக இருந்தது பருத்தி நீண்ட துணி, சோளம்பூர் மற்றும் மோரிஸ். இந்திய பருத்தி எடையில் குறைஞ்சிருந்தாலும் தரத்தில் வலுவாகவே இருந்துச்சு. இன்னும் சில விஷயங்களில் இந்தியா சிறந்தே விளங்குச்சு. அதில் குறிப்பாக வர்ணம் பூசப்பட்ட துணிகள் மற்றும் அச்சுகள், பட்டுகள் மற்றும் சாயங்கள் இந்தியாவில் சிறப்பாக இருந்துச்சு. இந்திய ஜவுளிக்கு ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் மிகப்பெரிய தேவை இருந்துச்சு. இதை இந்தியர்கள் பல நூற்றாண்டுகளாக சீனா, ஜப்பான், இந்தோனேஷியா போன்ற தீவுகளுக்கு வர்த்தகம் செய்து வந்தாங்க. ஆனால் இப்போது டச்சுக்காரர்கள், பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் இந்தோனேஷியாவில் உள்ள மசாலா பொருட்களுக்கு இந்த பருத்தியை இணையாக கொடுத்து வியாபாரம் செய்து வந்தாங்க.
பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரெஞ்சுக்காரர்களால் தயாரிக்கப்பட்ட வண்ண வடிவிலான கைக்குட்டைகள் தீவு சந்தைகளுக்காகவே பிரத்யேகமாக நெய்யப்பட்டுச்சு. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள அடிமைகள் கவுரி ஷெல்ஸ், இந்திய ஜவுளி மற்றும் மசாலா பொருட்களை பிரெஞ்சுக்காரர்கள் வணிகம் செய்து வந்தாங்க. வடக்கு அமெரிக்காவில் உள்ள பிரெஞ்சு காலனிகளுக்கு அடிமைகளையும் அவங்க அனுப்பி வச்சாங்க. ஐரோப்பிய வர்த்தகர்கள் நன்கு நிறுவப்பட்ட விதிகள் மற்றும் நடைமுறைகளை கற்றுக்கொண்டு பூர்வீக தூதர்களிடம் வெற்றிகரமாகவே ஒத்துழைச்சும் வந்தாங்க. நாம் அடுத்த வீடியோவில் டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.